நம்ம மனிதர்கள் உட்பட இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் ரொம்பவே அவசியமா தேவைப்படுற ரெண்டு விஷயங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா உறுதியா சொல்ல முடியும், அது உணவு, தூக்கமும் தான். தூக்கமும் சாப்பாடும். பலவித காரணத்தால நமக்கு தூக்கமின்மை ஏற்படுது. உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, சூழ்நிலைகள், எல்லா பிரச்சனையுமே தூக்கமின்மையை ஏற்படுத்துது. ஒரு ராத்திரி நீங்க தூக்கத்தை இழந்துட்டா கூட அது பின்விளைவுகள் என்ன ஆகும்னா அடுத்த நாள் மொத்தமாவே ஃபிளாப்பா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பல நாட்கள் தூங்காம இருக்கிறவங்களோட தூக்கமின்மைய அனுபவிக்கிறவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்னு பாருங்க. அவங்களோட பலவிதமான நோய்களுக்கு காரணமாயிடுது. ஒரு பழமையான தமிழ் பாடல்ல குழந்தைங்க, அதாவது அடம் புடிச்சு அழுதுகிட்டு இருக்க குழந்தைங்கள நிம்மதியா தூங்க வைக்கிறதுக்காக ஒரு விஷயத்த பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல கூட சொல்லியிருக்காங்க, இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, வயதுல மூத்தவங்களுக்கும் ரொம்பவே எஃபெக்டிவ்னு. இது ஒரு குழித்தைல முறைப்படி உண்டாக்கி இருக்கிற ரொம்ப ரொம்ப கஷ்டமான தயாரிப்பு மெத்தட்ஸ் உள்ள ஒரு தைலம் தான் இது. அதனால முதிர் வயது உள்ள ஆட்களுக்கும் இது பிரயோஜனமா இருக்கும்னு தெரிஞ்சதுனாலதான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல இதை செஞ்சு பாத்தரணும்னு முடிவு பண்ணோம். அப்படி அதை உருவாக்கி கடந்த பத்து வருஷத்துக்கு மேல நம்ம எஸ்பிஎம் ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற பலவிதமான வியாதிகளோட வர்ற பேஷண்ட்ஸ்க்கு, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும், அதாவது தூக்கமின்மை பிரச்சனையால வர எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து தான் நம்மளோட இந்த ஸ்லீப்பாலுங்கிற பேர்ல வர்ற நம்ம மார்க்கெட்டிங் பண்ற இந்த குழித்தைலம். இது எக்ஸ்டர்னலா மட்டுமே யூஸ் பண்ணக்கூடியது. அதனால ரொம்ப சேஃபா பாதுகாப்பா எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்ல, அதனாலதான் நாங்க இதை கொடுக்கறோம். அப்புறம் இது ரொம்பவே எஃபெக்டிவானது. ஆக மூணு துளி உச்சி மண்டையிலையும், அப்புறம் ரெண்டு டிராப்ஸ் எடுத்து காதுக்கு பின்னாடியும், அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு துளி எடுத்து உள்ளங்கால்லையும் தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியாவது நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. முக்கியமா தெரிஞ்சுக்கோங்க, முடியில தேய்க்க கூடாது. பாருங்க, இந்த கையோட இந்த கட்டை விரல் இத மூக்கோட நுனி பகுதியில வச்சுட்டு நீளமுள்ள விரல், அதாவது நடுவிரல் தொடுற இடத்த தான் உச்சி மண்டை உச்சந்தலைன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த இடம். இங்கதான் முடிய லேசா தள்ளி விட்டுட்டு மூணு துளி எடுத்து மசாஜ் பண்ணுங்க. இந்த காதுக்கு பேக் சைடுல மூணு துளி எடுத்து இப்படி அப்ளை பண்ணணும். ரெண்டு காதோட பேக் சைடுலயும், அதே மாதிரி உள்ளங்கால்லையும், அதாவது கால் தரையில படாத இடம் உள்ளங்கால்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல மூணு துளி எடுத்து அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ரொம்ப நிம்மதியா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் நீங்க தூங்கலாம். நீங்க அதுக்காக எந்த மருந்து மாத்திரையும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்காது. முக்கியமா சொல்றேன், மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம், அதாவது மெனோபாஸ் டைம்ல தூக்கமின்மை ஏற்படுதுல்ல, அதுக்கு இது ரொம்ப எஃபெக்டிவா செயல்படும். ரெண்டு மூணு நாளுக்குள்ளாவே அந்த பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் ஏற்பட்டுரும். அப்புறம் வயசானவங்களுக்கு ஏற்படுற தூக்கமின்மைக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அப்புறம் மனரீதியான பிரச்சனையினால கொஞ்ச காலமா மருந்துகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஆளுங்க கொஞ்சம் அதிக நாளைக்கு இந்த தைலத்தை யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். கவனமா கேளுங்க. நார்மலா உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா இந்த தைலத்தை நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. சும்மா நாம இத பெட்டோட சைட்ல வச்சா போதும், ஒரு பாதுகாப்புக்காக. எப்பவாவது நம்மளுக்கு தூக்கமின்மை ஏற்பட்டா எடுத்து உச்சியிலையும் ரெண்டு காதுக்கு பின்னாடியும் காலுக்கு அடிப்பகுதியிலையும் தடவிடுங்க. நிம்மதியான தூக்கம் கிடைக்கும்.